உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன். உலகத்தில் எங்குமே நிகழாத ஒரு அதிசயம். கன்னி ஒரு பெண் கர்ப்பம் தரிக்கிறார். அவருடைய வயிற்றில் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிற இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இயேசுங்கிற பேருக்கு இம்மானுவேல் என்ற அர்த்தம். இம்மானுவேல்னா தேவன் நம்மோடு இருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகள், உங்கள் கஷ்டங்கள், உங்கள் பாடுகள், உங்கள் உபத்திரவங்கள் எல்லாத்துக்கும் மத்தியில் யார் இருந்தாலும் இல்லைனாலும் ஆண்டவர் இருக்கார். அவர் நிச்சயம் உங்களை ஜெயம் கொடுக்க வல்லவராக இருக்கார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்கிற அற்புதம், அதிசயம் உங்களுடைய கண்கள் ஆச்சரியமாய் பார்க்கும். அநேகருக்கு முன்பாக நீங்கள் சாட்சியாக இருப்பீர்கள். இயேசுவின் அன்பு உங்களோடு கூட இருப்பதாக. தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமென்.
சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, இங்கே பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார். இங்கே பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார். பெத்லகேமில் பிறந்தவரை போற்றி துதி வரவேற்கின்றோம்.